உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha ஷாவே செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சன்னி லியோன், மியா கலிஃபா இவங்கெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களை சன்னி லியோனா மியா கலிஃபாவாக மாற்றிக்கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஹைதராபாத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு தங்களுடைய அந்தரங்க வீடியோவை Live பண்ணி லட்சங்களில் சம்பாதிச்சிருக்காங்க. இதனுடைய விசாரணையில் ஒரு சில உண்மைகள் தெரிஞ்சிருக்கு, ஷாக்கிங்காக இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பன்னெண்டு மணிக்கு உங்ககிட்ட யாருமே பேசலையா, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அது விளம்பரமாகவே இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நட்பு ஆப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது நிறைய பேருக்கு ஆப்பு வச்சுட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது ஒன்று சொல்லுவாங்க, இந்த உலகம் வந்து அழிய போகுது அப்படின்றதுக்கு பத்து அறிகுறிகள் வந்து சொல்லுவாங்க. அதில் டாப் த்ரீ அறிகுறிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மூணாவது இடத்துல இருக்கிறது ஒரு வருடம் மாதம் மாதிரி போகும், ஒரு மாதம் நாலு மாதிரி போகும், ஒரு நாள் ஒரு நொடி மாதிரி போகும், ஸ்பீடாக போகும் அப்படின்றது இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து மூணாவது இடத்துல வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது இடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாலைவனங்களில் மழை பெய்யும், பாலைவனங்களில் வந்து சோலைவனமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வும் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. ஒன்றாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கணவனும் மனைவியும் தெரிந்து கொள்ளக்கூடிய செயல்படக்கூடிய அந்தரங்கள விஷயங்களை பொது வெளியில பகிர்வாங்க, பொது வெளியில அப்படியே வந்து ஓப்பன் அப் பண்ணி வந்து பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நார்மல் ஆயிரும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் தான் இந்த உலகம் அழிய போகுது அப்படின்றதுக்கு முக்கியமான அறிகுறிகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து படித்தேன். ஸோ இப்போ தெலுங்கானால ஹைதராபாத் அம்பர்பேட் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நரேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தோரு வயது, அவர் வந்து ஆட்டோ டிரைவராக இருந்திருக்காரு, கார் டிரைவராக இருந்திருக்காரு. பல்லவி அப்படின்றவங்க முப்பத்தி ஏழு வயது. இவங்களுக்கு ரெண்டு மகள்கள் வந்து இருக்காங்க. அந்த ரெண்டு மகள்களில் ஒரு மகள் வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் செகண்ட் இயர் படிக்கிறாங்க, சூப்பராக படிக்கிற பொண்ணு. ரீசெண்டாக கூட நானூற்றி எழுபதுக்கு நானூற்றி அறுபத்தெட்டு மார்க் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம் வச்சிருக்காங்க, அந்த எக்ஸாமில். இன்னொரு பொண்ணு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, காலேஜ் போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நரேஷ்குமார் அவங்களுடைய ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பர்டிகுலரான ஏரியாவில் இதுவரைக்கும் கண்ணியமாக வாழ்ந்த ஒரு ஃபேமிலி தான். டிரைவராக இருந்திருக்காரு. அவங்க ரெண்டு மகள்களும் அவ்வளோ நல்லா படிப்பாங்க. ஸோ அந்த பசங்களுடைய பேரை வச்சு தான் இவங்களோட அப்பா இவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் அவங்களுக்கு செல்வாக்கே. அப்படி இருக்கும்போது இந்த நரேஷ்குமார் என்ன பண்ணியிருக்காரு, இப்போதான் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த நரேஷ்குமாரையும் பல்லவியும் ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எதற்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய அந்தரங்க வீடியோக்களை Live பண்ணி அதன் மூலியமா பல லட்சங்கள் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Live பண்ணது மட்டும் இல்லாமல் லைவ்ல நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், அதில் வந்து ஷார்ட் வெர்ஷன் வீடியோ வந்து பார்க்குறதுக்கு ஆயிரம் ரூபாய், அதுலேயும் இன்னும் சின்னதாக இருக்கக்கூடிய வீடியோஸ்களெல்லாம் பார்க்குறதுக்கு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதில் இவங்களுக்கு ஷேர். இவங்க ஒரு ஆப்பு மூலியமாகவும் ஒரு வெப்சைட் மூலியமாகவும் இல்லீகலாக இருக்கக்கூடிய வெப்சைட் ஆப்பு அவங்க வந்து இவங்களை தொடர்பு கொண்டு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. உங்கள் பசங்க வந்து நல்லா படிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம், நீங்கள் வேறு உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, ஆட்டோ டிரைவராக எவ்வளோ நாள் இருப்பீங்க, இதை பண்ணுங்கள், மாஸ்க் போட்டு பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் வந்து உங்கள் முகத்தை எடுத்துகிட்டு ஏஐ வச்சு நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், வீடியோஸ் வந்து கொடுங்க, நீங்கள் வந்து லட்சங்களில் சம்பாதிக்கலாம், இவ்வளோ காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஏகப்பட்ட பேர் சப்ஸ்கிரைபர் மாதிரி வந்து குமிஞ்சிருக்காங்க. ஸோ குமிஞ்சு அவ்வளோ காசு வந்து வந்திருக்கு, லட்சங்களில் காசு வந்திருக்கு. ஸோ இந்த நரேஷ்குமார் அப்படின்றவர் எப்படி பிடிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் எப்படி பிடிபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தன்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காருன்னா, நீயும் உன்னுடைய ஒய்ஃபோட இப்படி ஒரு விஷயம் பண்ணலாம், நீ மாஸ்க் போட்டு பண்ணலாம், இது ஒரு ஆப்பு, இது ஒரு வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Couple Vlogger ரொமான்டிக் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும், ஃபர்ஸ்ட் நைட் வீடியோன்ற மாதிரி செக்ஷன் இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்களை நீ பண்ணும்போது உன்னோட ஃபேமிலியோட சேர்ந்து பண்ணும்போது யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இதில் ஃபாரினில் நிறையா க கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ நீனு தெரியாது, நீ சிம்பிளாக இதை பண்ணிட்டு போகலாம், இதன் மூலயமா சம்பாதிக்கலாம், ஒன்று நான் ரெஃபர் பண்ணி விடுறதன் மூலியமாக எம்எல்என் மாதிரி எனக்கும் கமிஷன் கிடைக்கும், நீயும் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டு இவர்கிட்ட எல்லாத்தையும் ஊன்னு கேட்டுட்டு போலீஸ்கிட்ட இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சைபர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் சோதனை பண்ணியிருக்காங்க. என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் எதுவும் இல்லை. ஆனால் அவங்க வீட்டினுடைய மொட்டை மாடிக்கு போகும்போது ஹெச்டி கேமராஸ், லைட்டு, அப்புறம் எடிட்டிங் பண்ணுறதுக்கான லேப்டாப், இது எல்லாமே இருந்திருக்கு. அப்லோட் பண்ணுறதுக்கு என்னென்ன வெர்ஷன்லாம் தேவையோ இது எல்லாமே இருந்திருக்கு. நீங்கள் டிரைவர்னு சொல்கிறீங்க, உங்கள் ஒய்ஃப் ஹோம் மேக்கர்னு சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் கண்டென்ட் கிரியேட் பண்ணி யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டு நாங்கள் பார்த்ததில்ல. அப்போ இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த லேப்டாப் பார்க்கும்போது ஹார்ட் டிஸ்க் பார்க்கும்போது நிறைய உண்மைகள் தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய எந்த நியூஸ் மீடியாவும் வந்து வெளியே விடலை, ஒரு சிலர் தான் விட்டுருக்காங்க. Maximum news channel, maximum news paper விடலை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேனாக தான் இருந்திருக்காங்க, ஒரு நார்மல் நடுத்தர குடும்பம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு குழந்தைகள், ரெண்டு பசங்களும் ரொம்ப நல்லா படிக்கிற பசங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அம்மா அப்பா ஃபோட்டோ வெளியே வந்தது அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய காலேஜ் படிப்பு கெட்டு போகும், ஸ்கூல் படிப்பு கெட்டு போகும், ஏன்னா நல்லா படிக்கிற பசங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்காங்க. இப்படி ஒரு வலையில மாட்டிக்கிட்டாங்க. அவங்க பண்ணது நூறு சதவீதம் தவறு. என்னதான் வந்து குழந்தைகளை படிக்கிறதுக்காக நாங்கள் இப்படி பண்ணோம், எங்களுடைய மருத்துவ செலவுக்காக இப்படி பண்ணோம் அப்படின்னு சொன்னாலும் இது நூறு சதவீதம் தவறான ஒரு முன்னுதாரணம். அவங்களால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது மாதிரி வேற யாராவது இருக்காங்களா? இதை நடத்தக்கூடிய அந்த வெப்சைட் நிறுவனம், ஆப் நிறுவனத்தினுடைய நேம் ஏதாவது தெரியுமா? ஏன்னா இவங்க எல்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வேறு வேறு லொக்கேஷன்லாம் பயன்படுத்தி தான் வந்து ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுறாங்க. மணி இவங்களுக்கு எப்படி வருது, எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுது, இதன் மூலியமாக அவங்களை பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த விசாரணையில் ஈடுபட்டு இருக்கு. ஆனால் ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காமன் மேன் நார்மலாக பொது வாழ்க்கையில் சகஜமாக ஒரு மார்க்கெட் போகிற, ஒரு குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய ஆட்களை டார்கெட் பண்ணி அதுலேயும் கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இதில் ஃபாரின் நிறையா பேர் இருக்காங்க, உங்களுக்கு இங்கே யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது, நீங்கள் பண்ணுங்கள் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் லட்சங்களில் வருமானம் வந்திருக்கு. இவங்கள போல இன்னும் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்க? கேரளாவில் சிலர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நார்த் இந்தியாவில் நிறைய பேர் இப்படி வந்து பிடிச்சிருக்காங்க. இதில் பயப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, இதன் மூலமாக பெண்கள் நிறைய பேர் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்கன்றது தான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். இந்த மாதிரி இல்லீகலான ஆப்பு, இல்லீகலான வெப்சைட் மட்டும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு பெரிய பிராண்டுங்க, இந்த பப்ஜி எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த கேமிங் பிளாட்ஃபார்ம்க்கெலாம் வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்கக்கூடிய கிராஃப்டன் அப்படின்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஐடி மெம்பர்ஸ் வந்து பசங்க வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாற முடியும், டைப் பண்ண முடியும், மெசேஜஸ் டைப் பண்ணிக்க முடியும் தெரியாத நபர்களோட, இதன் மூலியமாக ஒரு நட்பை வந்து உருவாக்கிக்க முடியும். மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால், ஓ இந்த பொண்ணு அவங்களோட ஃப்ரெண்டா, இந்த பையன் அவங்களோட ஃப்ரெண்டா, நிறைய வந்து நாலேஜை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்குனாங்க. அதே மாதிரி ஒரு ஆப்பை உருவாக்கலாம். இதில் வந்து டெக்ஸ்ட்டில் மட்டும்தான் வந்து ஃப்ரெண்டாக இருக்க முடியுது, மெசேஞ்சரில் மட்டும்தான் ஃப்ரெண்டாக இருக்க முடியுது, ஆடியோவாக வந்து பேசி ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம், தெரியாத நபரோட வீடியோவில் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெங்களூரில் ஐடி பசங்க ஒரு ஆப்பை வந்து உருவாக்குனாங்க. அந்த ஆப்பை இந்த கிராஃப்ட் அண்ட் கம்பெனி, நான் சொன்ன பார்த்தீங்களா ஏற்கனவே இந்த பப்ஜி எல்லாம் பண்ண ஒரு கம்பெனி, இந்த பப்ஜி இந்த மாதிரி கேமிங் ஆப்பில் ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களை டார்கெட் பண்ணி அவங்க அவங்களுடைய மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு நிறைய வந்து இதன் மூலியமாக கேமிங் பிஸ்னஸில் வந்து பெரிய அளவில் சம்பாரிச்சிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அவங்க ஆறு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நட்பு ஆப் உருவாக்கியிருக்காங்க. அந்த நட்பு ஆப்புக்கு இன்ஸ்டாகிராமில் இன்றைக்கும் ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ், ஒரு சில சீரியல் ஆக்டர்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நட்பு ஆப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் பையனாக இருக்கீங்கன்னா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி உங்களுக்கு வந்து யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, பேசுகிறதுக்கு துணை இல்லை அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து ப்ரொமோட் பண்ணும். நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இதில் நீங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பில் பேசியே சம்பாதிக்கலாம், உங்களுடைய டேலண்ட்டை காமிச்சு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. இதுலேயே இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களை ஃபோன் பண்ணி நீங்கள் நல்லா பாடலாம், பாடுவீங்களா, இல்லை நல்லா சமைப்பீங்களா, இதை வச்சு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறாங்களோ அதை பொறுத்து காசு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மண்டையை கழுவி நிறைய பெண்களை இந்த வலையில் வந்து தள்ளுறாங்க. ஆண்கள் வந்து காசு கொடுத்து பேசணும். ஸோ இந்த பக்கத்துல இருந்து ஒரு பையன் வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆஃப் அன் அவர் பேசுகிறான்னா ஒரு ஐநூறுரூபா செலவழித்து பேசுகிறான்னா அந்த ஆப்புக்கு ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருக்கும். அந்த பேசுகிற அந்த பெண்களுக்கு இரநூத்தம்பது ரூபா. ஸோ இதன் மூலியமாக நீங்கள் ஒரு மணி நேரத்திலே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம்.
ஆடியோ காலில் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறீங்கன்னா வீடியோ காலில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம், மாசத்துல லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசமான வலையில பணத்தை கொடுத்து பெண்களையும் தள்ளிட்டு இருக்காங்க. இந்த பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு சில பெண்கள் வந்து என்ன தொழில்னாலும் பரவாயில்ல நான் பண்ணுறேன் அப்படின்ற பெண்களாக இருப்பாங்க. ஒரு சில பெண்கள் வந்து எதற்கும் ரெடி அப்படின்ற பெண்கள் அப்படின்ற ஒரு பக்கம் இருப்பாங்க. இன்னொரு சில ஒரு சில பெண்கள்லாம் வந்து நார்மலாக குடும்ப பெண்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சில வறுமை இருக்கலாம், ஒரு சில வீட்டுக்கு குடும்பத்துக்கு செலவு அப்படின்றது காசு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் சம்பாதிக்கணும்னு நினைக்கலாம். அந்த மாதிரி பெண்களையும் பிரெயின் வாஷ் பண்ணி இதை நீங்கள் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை வராது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி பெண்களையும் இதில் இறக்கி விட்றாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களும் ஆண்களும் இந்த ஆப் மூலியமாக நிறைய பிளாக்மெயில் செல செய்யப்படுகிறார்கள். ஸோ இதை வந்து காமனாக இன்ஸ்டாகிராமில், சோசியல் மீடியாவில், யூடியூப்பில் கூட ஒரு சில நேரம் ஆடாக வருது. ஸோ இது ஒரு நார்மல் ஆப்பு தானே, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பழகிக்கிற ஆப்பு தானேன்ற தோற்றத்தில் வெளியே இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான வலைக்குள்ளே உங்களை தள்ளும். இதில் உஷாராக இருங்க. ஸோ வேலை வேணும், எனக்கு பார்ட் டைம் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள் வந்து யூடியூப்லேயே கமெண்ட்ஸ் கீழே வந்து டைப் அடிப்பாங்க. சோசியல் மீடியாவில் எனக்கு ஏதாவது வந்து பார்ட் டைம் ஜாப் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்களை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு காலேஜ் பொண்ணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட் மணியாக கிடைக்கும், வாய்ஸ் மட்டும் தானே வரப்போகுது, எதுவும் தெரிய போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இந்த வலையில் வந்து தள்ளுறாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டு டீனேஜ் பசங்க, டீனேஜ் பொண்ணுங்கள்ட்ட இந்த மாதிரி இந்த கேட்டகரியில் நிறைய ஆப் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டேட்டிங் ஆப் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் இருக்குது. இதன் மூலியமாக நிறைய பேருடைய குடும்பங்களில் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமற்ற காமத்துக்கு தீனி போடுறதுக்கு ஏகப்பட்ட ஆப் இருக்குது, ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. இந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா, இந்த சபலம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா, உங்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, மானம் மரியாதை எதுவாக இருந்தாலும் அது வந்து நிலை குலைந்து ஜீரோவில் வந்து நிற்கும். உலகத்தில் மூன்று பெரிய சயின்டிஸ்ட் வந்து இருக்காங்க. அந்த மூன்று பெரிய சயின்டிஸ்டினுடைய லைஃப்பில் இந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையை ஊசலாட வைத்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் ஒரு கட்டுரை வந்து படித்தேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நியூட்டன் இருக்கார் பார்த்தீங்களா. நியூட்டன் வந்து நியூட்டன் முதலாம் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதியிலிருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகளெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த நியூட்டன் அவர்கள் வயிற்றுல குழந்தையா இருக்கும்போது அவர் பிறக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய அப்பா இன்னொரு உறவை தேடி இன்னொரு தாயை தேடி போயிட்டார். அவங்களுடைய அம்மா நியூட்டன் பிறந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கணவரை தேடி போயிட்டாங்க. அப்போ நியூட்டனுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாமல் இருந்தாங்க. தாத்தா பாட்டியினுடைய கஸ்டடியில் தான் வளர ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க நிறைய படிக்க ஆரம்பித்தாங்க, லைப்ரரி போக ஆரம்பித்தாங்க. ஸோ படிப்பு, சோதனை, ஆராய்ச்சி அப்படி இருந்தாலும் நியூட்டனுக்கு வந்து இந்த குடும்ப வாழ்க்கை மீதே வந்து மிகப்பெரிய அவசியம் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் இந்த மாதிரி செயல்பட்டதுனால. நான் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, ஹைதராபாத் கப்பல் ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தாங்க. அவங்க தவறான ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணதன் காரணமாக இன்னைக்கு அவங்களுடைய மகள்கள் நல்லா படிக்கிறவங்க, அவங்க கல்வி நிறுவனங்கள்ல அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண முடியும், தன்னுடைய உங்கள் அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்களேன்ற நியூஸ் வெளியே வந்துருச்சு.
அது பெருசாக இருக்குது, அந்த ஏரியாக்களில் பரபரப்பாக பேசப்படுது. அப்போ அந்த பசங்க நல்லா படிக்கிற பசங்க அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அதே மாதிரி தான் நியூட்டனுக்கும் தன்னுடைய அப்பா ஒரு பெண்ணை தேடி போயிட்டாரு, அம்மாவும் இன்னொரு பெண்ணை தேடி போயிட்டாங்க. அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றதே பிடிக்காமல் போய் தான் ஃப்ரெண்டு ஏதாவது வந்து இந்த சின்ன வயசில் யங்ஸ்ட் யங் ஏஜில் இருக்கும் போது ஒரு சில அடல்ட் ஜோக்லாம் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜோக்ஸ்லாம் வந்து அடிக்கும் போது அந்த ஃப்ரெண்டு கூடயே சண்டை போட்டிருக்காரு. எனக்கு அதே பிடிக்கல, குடும்ப வாழ்க்கையே பிடிக்கல, லவ்வே பிடிக்கல, காமமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குடும்ப வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். தன்னுடைய அப்பா அம்மாவையே வந்து எரிச்சிடணும்னு இருந்தார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லீகலாக தனது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏற்பட்ட ஒரு உறவு முறை, குடும்ப வாழ்க்கையே நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெர்செப்ஷனில் இருந்தார். இது நியூட்டனுடைய வாழ்க்கை. இந்த பக்கம் ஐன்ஸ்டீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. E equal to M C square அப்படின்ற ஒரு விஷயம் உலகத்தில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. இ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எம்சி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஐன்ஸ்டீனை பற்றி படிக்காத நபர்களே இருக்க மாட்டாங்க. அவர் காதல் திருமணம் தான் வந்து பண்ணிக்கிட்டாரு. தன்னுடைய மனைவி வந்து சயின்ஸில் அவங்களும் பிஸ்து, அவங்களும் நிறைய விஷயங்கள் இவர் சயின்ஸில் சாதிக்கிறதுக்கு ஒரு காரணமாக வந்து இருந்தாங்க. இன்புட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவர் நிறைய விருதுகள் வாங்குறதுக்கு அவங்களுடைய மனைவி காரணகர்த்தாவாக வந்து இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் தன் மனைவிக்கு மட்டுமே அவர் கணவனாக இல்லாமல் வேறு ஒரு சில தொடர்புகளும் அவருக்கு இருந்தது. தன்னுடைய சொந்தத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணுடனும் அவருக்கு தொடர்புகள் இருந்தது. அது ஐன்ஸ்டீனுடைய கருப்பு பக்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கும் அவர் ஜென்யூனாக இல்லை, வேறு ஒரு உறவும் இருந்தது. இதன் காரணமாக அவர் வாழ்நாள் முழுவதும், அவரை வந்து உலகமே கொண்டாடினாலும் பாராட்டி இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவருடைய இல்லற வாழ்க்கையில ஒரு ஸ்ட்ரீம் லைன்ல இல்லை, ஒரு பிரின்சிபல்ல இல்லை, ஒழுக்க ரீதியாக இல்லை. இதன் காரணமாக வாழ்நாள் முடியும் போது நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்களா, நல்லா இருந்தீங்களா, நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறக்க விரும்புறீங்க, இன்னொரு சயின்டிஸ்டாக பிறக்க விரும்புறீங்களான்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பிளம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பிளம்பராக இருக்கேன், நார்மலான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், இந்த வாழ்க்கையில் எனக்கு நிறைவான வாழ்க்கையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த ஐன்ஸ்டீன் அதை வெறுக்கிறார் அவர். இந்த சயின்டிஸ்ட்லேயே யார் ரொம்ப ஹாப்பியாக இருந்தா, ஏன்னா சயின்டிஸ்டினுடைய வாழ்க்கை வந்து எதையாவது தேடிக்கிட்டே இருக்கணும், அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த சார்லஸ் டார்வின் அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டார்வின் கோட்பாடு அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் படித்த ஒரு விஷயம். அவரும் வந்து உலகளவில் புகழ்பெற்ற ஒரு ஆள் தான். அப்படி இருந்தாலும் சார்லஸ் டார்வின் அவர்கள் பத்து குழந்தைகளை பெற்றுக்கிட்டார். ஒரே ஒரு மனைவியோடு இருந்தார், சந்தோஷமா இருந்தார். அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நமக்கு தொழிலுக்கு தொழிலும் இருக்கணும், வேலைகளும் இருக்கணும், அன்பு காதல் இதெல்லாம் செலுத்துறதுக்கு ஒரு குடும்ப சூழல் அப்படின்றது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு நிறைய நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்து, நல்ல வாழ்க்கையை சொல்லி கொடுத்து, அந்த குழந்தைகளோடையும் சந்தோஷமா இருந்து ஒரு நிறைவான குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தார். அப்போ இந்த மூன்று சயின்டிஸ்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, யார் வந்து தன்னுடைய மனைவியை நேசித்து தன்னுடைய குழந்தைகளை நேசித்து இருந்தாங்களோ அவங்க தான் தொழில் ரீதியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எத்தனையோ ஆப் வந்திருக்கு. நீங்கள் கல்யாணம் ஆன ஆண்களாக இருக்கீங்க, கல்யாணம் ஆன பெண்களாக இருக்கீங்கன்னா சோசியல் மீடியாவில் வழி தவறி போகிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. வழி தவறி போகும்போது அதில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது நிரந்தரமான சந்தோஷத்தை தராது. ஐன்ஸ்டீன் வாழ்க்கையை போல நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் நம்மளுடைய ஃபேமிலியோட நம்மளுடைய குழந்தைகளோட ஹாப்பியாக இருக்கும்போது தொழில் ரீதியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைவாக இருக்கலாம். காமம் அப்படின்ற ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய பணம், பதவி, அதிகாரம், காசு எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய ஆணோடையோ பெண்ணோடையோ திருநங்கையோடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.